Hi friends, 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலாக ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூர் ஸ்பெஷல் திருவையாறு அசோகா அல்வா தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கப்பு பாசிப்பருப்பு இருந்தாலே போதும், உடனே செஞ்சிடலாம். வாயில் வச்சோடனே கரையக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிப்பியை வாங்க குயிக்காக நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசிட்டு நல்லா 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்புக்கு நான் 2.5 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி வச்சுட்டு இந்த அளவுக்கு நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இது வேக வச்சு எடுத்த பிறகு இது நல்லா ஆறட்டும். இது ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கிறேங்க. இப்போ மிக்சி ஜாரில் நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்புக்கு நான் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டிய குறைச்சி சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு 3 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இது போல் நம்ம அரைச்சிட்டு செய்யும்போது கட்டிகள் இல்லாமல் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும் இந்த அசோகா அல்வா. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். வாங்க இதை நம்ம குயிக்காக நம்ம செஞ்சிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடான பிறகு முந்திரி பருப்பு ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை தனியாக நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து இதை நல்லா வறுத்துக்கலாங்க. இது போல் நம்ம வறுத்து செய்யும்போது அசோகா அல்வா நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியாக சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம், ஏலக்காய்லாம் சேர்த்துட்டோம். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டே வரும்போது நல்லா கெட்டிப்பட்டு வரும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம்னா நெய் சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டே வந்தால் அருமையான அசோகா அல்வா கிடச்சிருங்க. நல்லா வாயில் வச்சோடனே கரையக்கூடிய இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமான முறையில் நம்ம செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டே வரோம். நல்லா கலக்க கலக்க அந்த கோதுமை மாவெல்லாம் நல்லா கலந்துட்டு பாசிப்பருப்பும் கோதுமை மாவெல்லாம் கலந்துட்டு இது போல் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே நமக்கு சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்ச நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது நல்லா ஃபுல்லாக கலந்துட்டு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். நமக்கு அசோகா அல்வா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் கலர் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
ஃபங்க்ஷன்னாவே இந்த அசோகா அல்வா இல்லாமல் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே செய்யக்கூடிய இந்த அசோகா அல்வாவை நீங்களும் வீட்டில் சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்த பிறகு மீண்டும் இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலாக இருந்தால் கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருந்தேங்க. இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. டோட்டலாக நமக்கு அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. இதுவே போதுமான அளவுக்கு இருக்கும். அதிகப்படியாக நெய் வாசனை பிடிச்சவங்க இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டு நம்ம கலக்கும்போது நல்லா கையை பின்னிட்டு வருங்க. வானலில் ஒட்டாத இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம இறக்கி வச்சிடலாம். அருமையான வாயில் வச்சோடனே கரையக்கூடிய இது போல் பாசிப்பருப்பு அல்வா ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு செஞ்சு வச்சோன்னா தட்டில் கொஞ்சம் கூட மிஞ்சாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். ஒரு கப்பு பாசிப்பருப்பு இருந்தாலே போதும். வாயில் வச்சோடனேயே கரையக்கூடிய இந்த திருவையாறு ஸ்பெஷல் அசோகா அல்வாவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் சிம்பிளான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுக்குற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.